Welcome to leela kids channel. இந்த வீடியோவில் 10th standards தமிழ் இயல் 1 பகுதி 3 கூடுதல் வினாக்கள். 1. பலவுள் தெரிக. அன்னை மொழியே என்பது வேற்றுமை தொடர், உரிச்சொல் தொடர், உம்மை தொகை, விழித்தொடர். விடை விழித்தொடர். கோடிட்ட இடங்களை நிரப்புக. பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் துரைமாணிக்கம். பெருஞ்சித்திரனாரின் சிறப்பு பெயர் பாவலரேறு. பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் கனிச்சாறு என்ற நூலிலிருந்து நும் பாடப்பகுதி பாடல் அமைந்துள்ளது. தென்னன் என்னும் சொல் தரும் பொருள் பாண்டிய மன்னன். தும்பி என்பதன் பொருள் வண்டு. சிலம்பு என்ற சொல் குறிக்கும் பொருள் சிலப்பதிகாரம். தென்மொழி தமிழ் சிற்று இதழ்களில் வாயிலாக தமிழுணர்வை உலகமெங்கும் பரப்பியவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனாரின் திருக்குறள் மெய்ப்பொருளுரை தமிழுக்கு கருவூலமாய் அமைந்தது. வானத்திற்கும் வையத்திற்கும் இடையே இடைப்பட்ட யாவற்றையும் கவிதையாக கொண்டவன் தமிழன்னை. கவிதையாக கொண்டவள் தமிழன்னை. உணர்ந்து கற்றால் கல் போன்ற மனதையை கற்கண்டாக்குபவள் தமிழன்னை. இன்னரும் பாப்பத்து என்னும் பத்துப்பாட்டு ஆகும். இன்னரும் பாப்பத்து என்பது பத்துப்பாட்டு ஆகும். பெருஞ்சித்திரனார் என் தொகையே என குறிப்பிடும் நூல் 8 தொகை. கனிச்சாறு என்ற கவிதை தொகுப்பில் நற்கணக்கே என்று பெருஞ்சித்திரனார் குறிப்பிடுவது 18 கீழ்கணக்கு நூல்கள். தென்னனின் மகள் தமிழன்னை. Please like, share and subscribe leela kids channel. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதை எகைன் அண்ட் எகைன் போட்டு பாருங்கள். எக்ஸாம்ஸில் ஃப்ளோ ஈஸியாக இருக்கும். ஆன்சர்ஸ் வந்து அழகாக எழுதலாம், எந்த தடையும் இல்லாமல். All the best for your public examination. பிரித்து எழுதுக. அழகார்ந்த அழகு கூட்டல் ஆர்ந்த, செந்தமிழ் செம்மை கூட்டல் தமிழ், நாட்டிடை நாடு கூட்டல் இடை, பேரரசு பெருமை கூட்டல் அரசு, உள்ளுயிரே உள் கூட்டல் உயிரே, உணர்வெழுப்ப உணர்வு கூட்டல் எழுப்ப, புகழுரை புகழ் கூட்டல் உரை. இலக்கண குறிப்பு தருக. செந்தமிழ், நறுங்கனி, பேரரசு, செந்தாமரை, பண்பு தொகைகள், சிறகார்ந்த தும்பி, முகிழ்ந்த இலக்கியம், பெயரெச்சங்கள், கன்னிக்குமரி, மண்ணுலகம், உருவகம், வாழ்த்துவமே, தன்மை பன்மை வினைமுற்று, நின் பெருமை, ஆறாம் வேற்றுமை தொகை, யாண்டும் முற்றுமை. Please like, share and subscribe leela kids channel. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷார்ட் வீடியோஸாகவும் கொடுக்குறேன், அதையும் பார்த்து பயன்பெறுங்க.
பகுபத உறுப்பிலக்கணம் தருக. முகிழ்ந்த. முகிழ் கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் அ. முகிழ் பகுதி, இத் சந்தி, இத் இறந்த கால இடைநிலை, அ பெயரெச்ச விகுதி. இந்த உறுப்பிலக்கணம், பகுபத உறுப்பிலக்கணம் இதெல்லாம் வந்து உங்களுக்கு நான் இலக்கணம் முழுவதுமே எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம் எல்லாவற்றையும் வினாவிடை வடிவில் ஷார்ட் வீடியோஸாகவும் வீடியோஸாகவும் கொடுத்துருக்கேன். அதையும் பார்த்து பயன்பெறுங்க. குடித்து. குடி கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் உ. குடி பகுதி, இத் சந்தி, இத் இறந்த கால இடைநிலை, உ வினையெச்ச விகுதி. இது எப்படி இறந்த கால இடைநிலை, வினையெச்ச விகுதி இதெல்லாம் வந்து அந்த வீடியோவில் உங்களுக்கு இருக்கு, பார்த்து பயன்பெறுங்க. முழங்க. முழங்கு கூட்டல் அ. முழங்கு பகுதி, அ பெயரெச்ச விகுதி. வாழ்த்துவம். வாழ்த்து கூட்டல் இவ்வு கூட்டல் அம். வாழ்த்து பகுதி, இவ் எதிர்கால இடைநிலை, அம் தன்மை பன்மை வினைமுற்று விகுதி. பாடி. பாடு கூட்டல் இ. பாடு பகுதி, இ வினையெச்ச விகுதி. Please like, share and subscribe Leela Kids channel. All the best for your public examination. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Till then, bye bye.